தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
சேலம் மேற்கு மாவட்டம் இடங்கணசாலை நகர திமுக சார்பில் கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கழக அரசின் சாதனை மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi அவர்கள் தலைமையேற்று கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
இன்றைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த ஆண்டிலே மட்டும் நண்பர்களா 10,000 புதிய சுய உதவி குழுக்களை உருவாக்கி 35,000 கோடி இன்றைக்கு ஒதுக்கி இருக்கிறார் இந்த நிதிநிலை அறிக்கையில. வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆகவேதான் இன்றைக்கு பத்திரிகை செய்தியை பாருங்கள். தமிழ்நாடு இந்த 4 ஆண்டுகளில் தான் பொருளாதார வளர்ச்சி என்பது மிக பெரிய அளவிலே போய் இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியிலே நம்பர் 1 மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களா. 9.86% கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் மகாராஷ்டிராவை மிஞ்சி இன்றைக்கு தமிழ்நாடு முந்தி இருக்கிறது. 28 மாநிலத்திலே முதல் மாநிலமாக வாங்கும் சக்தியிலே இன்றைக்கு தமிழ்நாடு பெருகி இருக்கிறது. வறுமை ஒழிப்பு திட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு உறுதிமொழி எடுத்தோம். எதற்காக தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஆளுகிற பாசிச பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக நம்மை வஞ்சிக்கிறான், நிதி தர மறுக்கிறான், நம் உரிமையை இன்றைக்கு காலிலே போட்டு மிதிக்கிறான். கல்வித்துறையிலே மட்டும் 2152 கோடியை சொன்னாரே, தர மறுக்கிறான். காரணம், இந்தியை ஏற்றுக்கொள், இல்லையேல் உனக்கு பணம் இல்லை என்று சொல்லுகிறான், நிதி இல்லை என்று சொல்லுகிறான். யார் அப்பன் வீட்டு பணம்? இடங்கண்ண சாலையை நீ ரத்தத்தை வியர்வையாக சிந்தி கொடுத்த வரி பணத்தை தான் அவன் திருப்பி கொடுக்கிறான். தமிழ்நாட்டு மக்கள் வேர்வை சிந்தி வழங்கிய வரி பணத்திலே நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துகிறான். இதையெல்லாம் மீறித்தான் நம்முடைய தங்க தலைவன், தானை தலைவன் தளபதி இன்றைக்கு தமிழ்நாட்டை நம்பர் 1 மாற்றி இருக்கிறார். இந்த நிதியெல்லாம் வந்திருந்தது என்றால் எந்த நிலைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள்.
5072 ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
முன்னதாக விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த MP TM Selvaganapathi அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர கழக நிர்வாகிகள், தலைமை கழக பேச்சாளர், தொகுதி பார்வையாளர், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.